செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மையே சேவை இயக்கம் சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாம் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தூய்மையே சேவை இயக்கம் சார்பில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் பணியாளர்களுக்கு நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலம் திடக்கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு நுண் உர செயலாக்க மையத்தின் மூலம் உரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. சுத்திகரிப்பு பணியுடன் தூய்மையும் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலம் வளமான எதிர்காலத்தை வளர்த்து வருகிறது மத்திய அரசு. திடக்கழிவு மேலாண்மை என்பது சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் திடக்கழிவுகளை சேகரித்து சுத்திகரித்தல், அகற்றுதல் மற்றும் நிர்வகித்தல் ஆகியவற்றின் முறையான செயல்முறையாகும். திருப்பத்தூர் நகராட்சியில் உள்ள 36 வார்டுகளிலும் வீடு வீடாக சென்று மக்கும் குப்பை, மக்கா குப்பை என்று தரம் பிரித்த குப்பைகளை நகராட்சி பணியாளர்கள் சேகரித்து சுத்திகரிக்கும் மற்றும் அகற்றும் பணிகளை செய்து வருகின்றனர். திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து திருப்பத்தூர் நகராட்சி சுகாதார அலுவலர் முகமது இக்பால் தெரிவித்தார்.
மொத்தம் ஒரு நாளைக்கு 36 வார்டுகள்லையும் 24 டன் நமக்கு கலெக்ஷன் ஆகுது. எல்சிவி வண்டிக்கு 3 நபரும், பேட்டரி வெஹிக்கிளுக்கு 2 நபரும் கொடுத்து வீடு வீடாக மக்கும் குப்பை, மக்காத குப்பை, பிளாஸ்டிக் என்று தரம் பிரித்து வாங்கிட்டு வர்றோம். அதில் 5 இடத்துல உரமாக்கக்கூடிய தகுதி வாய்ந்த இடங்கள் இருக்குது. அந்த 5 இடங்களும் தனித்தனியாக அந்தந்த ஏரியாவில் வரக்கூடிய குப்பைகளை அங்கே அனுப்பப்பட்டு பிரிக்கப்பட்ட குப்பைகளை, பிளாஸ்டிக் கழிவுகளை பைலிங் பண்ணி அதை அழிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உரம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதுபோல் செக்ரிகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால ஆங்காங்கே விழிப்புணர்வு முகாம்கள் நடத்திட்டுருக்கோம்.
நுண் உர செயலாக்க மையம் குறித்து தூய்மை பாரத இயக்கத்தின் கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு அலுவலர் ரஞ்சனி தெரிவித்தார்.
எல்லா நகராட்சியிலையும் வந்து நுண்ணுர செயலாக்க மையம் இருக்குது. அங்கே தனியாக பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க. அங்கே வந்து மக்கும் குப்பையை எடுத்துகிட்டு வந்து முதல் காய வச்சுடுவாங்க. கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் காஞ்ச பிறகு இங்கே ஒரு அரைக்கிற மெஷின் இருக்குது. அந்த மெஷினில் போட்டு அரைச்சி தொட்டியில் வந்து கொட்டுவாங்க. தொட்டியில் கொட்டி 45 நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் அது சாண கரைசலோ இல்லை இஎம் சொல்யூஷன் சொல்லுவாங்க, அதுவோ தெளித்து நமக்கு உரமாக மாற்றுவாங்க. மாற்றின பிறகு அது விவசாயிங்களுக்கு வந்து இலவசமாகவோ இல்லை ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு கேஜின்ற அடிப்படையிலையோ தராங்க.
வேலூர் மாவட்டத்தில் தூய்மைப் பணியில் ஈடுபட்டு வரும் பணியாளர்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இது பற்றிய செய்தி தொகுப்பு.
சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருந்தால்தான் நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும் என்பதை வலியுறுத்தும் விதமாக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து அதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு அக்டோபர் 2ஆம் தேதி வரை இருவார கால தூய்மை சேவை இயக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் தூய்மைப்படுத்தும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மை பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாமல் இருக்க சிறப்பு மருத்துவ முகாமும் மாவட்டம் நிர்வாகத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டம் சேக்கனூர் பகுதியில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் தங்கள் உடல்நலனை பரிசோதித்துக் கொண்டனர். இதில் நீரிழிவு, இரத்த அழுத்தம், சுவாச கோளாறு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், கை கால் வலிகள், இருதயம் சம்பந்தப்பட்ட பல்வேறு நோய்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. தூய்மை பணியில் தாங்கள் ஈடுபட்டாலும் தங்களின் இல்லங்களுக்கு செல்லும் போது தங்களை முழுவதுமாக சுத்தம் செய்து கொள்வதால் எந்தவித நோய் தொற்றும் ஏற்படவில்லை என தூய்மை பணியில் உள்ளவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் போய் சுத்த பத்தமாக க்ளீன் பண்ணி நாங்கள் தண்ணி ஊற்றின்னு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வியாதியுமே வந்ததே இல்லை.
சுற்றுப்புறத்தை தூய்மை செய்யும் பணியில் உள்ள தங்களுக்கு அவ்வப்போது மருத்துவ முகாம் நடத்தப்படுவது மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக தூய்மை பணியாளர்கள் தெரிவித்தனர்.
ஊரெல்லாம் சுத்தம் பண்ணுறோம், வீடு வீடாக குப்பை எடுக்கிறோம். நாங்கள் ஊர் சுத்தம் பண்ணவே ஊருக்கு நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். எங்களுக்கு நல்லா சலுகை செய்கிறாங்க. ஹாஸ்பிட்டலு முகாம் போட்டுக்கிறாங்க. ஊர் சேக்கனூர் பஞ்சாயத்தில் செந்து ஊசி, தடுப்பு ஊசி எல்லாம் போடுறாங்க.
தெரு தெருவாக போட்டுட்டு ஊர் நீட்டாக க்ளீனாக பண்ணிட்டு எங்களுக்கு எந்த நோய் இல்லாத அரசாங்கம் வந்து காது கண்ணு எல்லாம் செக் பண்ணுறாங்க, கை காலெல்லாம் செக் பண்ணுறாங்க. தடுப்பு உடுப்பு போட சொல்லி நோய் இல்லாத எங்களை க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த நோவு வராதுன்னு அரசாங்கம் வந்து எங்களுக்கு செக் பண்ணுறாங்க.
தூய்மை பணியாளர் பணிபுரிய ஊர் தெரு தெருவா வீடு வீடாக குப்பை எடுக்கிறேன். குப்பை எடுத்துட்டு வந்து ஒரு இடம் போட்டு தடம் பிரித்து அது ஒரு இடம் போய் கொட்டிட்டு அது எங்களுக்கு எந்த நோவும் வர விட்டாத இங்கே முகாம் வைத்திருக்கிறாங்க. எங்கள் கண், காது, மூக்கு, கால் வலி எல்லாமே வந்து எங்களுக்கு முகாம் வச்சிருக்கிறார்.
சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் சார்பில் பயணிகளுக்கு தூய்மைப் பணிகளின் அவசியம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இது பற்றிய எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே, சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே, எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதியளிப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என்ற நோக்கத்தை அனைவரும் உணர்ந்திடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூய்மையே சேவை என்ற பொருண்மையில் இருவார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நாள்தோறும் கோடிக்கணக்கான பொதுமக்கள் பயன்படுத்தும் ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்களை தூய்மையாக பராமரிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் சேலம் ரயில்வே கோட்ட நிர்வாகம் சார்பில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்நிகழ்வுகளை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா தொடங்கி வைத்தார். பள்ளி குழந்தைகளை கொண்டு சேலம் ரயில் நிலையத்தில் நடத்தப்பட்ட சைகை நாடகத்தின் வாயிலாக பொது இடத்தில் சிறுநீர் கழிக்கக்கூடாது, குப்பைகளை உரிய இடத்தில் போட வேண்டும் என்பன உள்ளிட்ட விழிப்புணர்வு தகவல்கள் ரயில் பயணிகளை வெகுவாக கவர்ந்தன. தூய்மை இந்தியாவின் அவசியத்தை தன்னுடைய மழலை குரலில் வலியுறுத்துகிறார் சிறுமி அனன்யா ஸ்ரீ.
பப்ளிக் பிளேஸ்ல ரெஸ்ட் ரூம் போறதும் பப்ளிக் பிளேஸ்ல குப்பையெல்லாம் போடுறதுனால இன்ஃபெக்ஷன் ஆகுது. அதனால இனிமேட் போடாதீங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த மைக் ஷோ பண்ணோம்.
இதேபோன்று சாரணர் இயக்க மாணவ மாணவிகளும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ரயில் பயணிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே கோட்ட தொழிலாளர் நல அலுவலர் தனலட்சுமி.
இந்த ரயில்வே துறையை வந்துட்டு பயணிகள் வந்து நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருந்தாலும் குடிமக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து அவங்கவுங்க சுத்தமா நம்ம நாட்டை வச்சிருக்கணும்னு எண்ணி அதை வந்து நம்ம புரிஞ்சு நம்ம செயல்பட்டா மட்டும்தான் நம்ம நாடு வந்து வளமாக்க முடியும், தூய்மை இந்தியாவா ஆக்க முடியும்.
தூய்மையே சேவை இயக்கத்தில் ரயில்வே கோட்ட மேலாளர் தொடங்கி அனைத்து நிலையிலான அலுவலர்கள் வரை ஈடுபாட்டுடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது சமூக நல ஆர்வலர்களின் பாராட்டை பெறும் வகையில் அமைந்திருந்தது.
மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிச்சு போட்டா நலமாகும். மக்கா குப்பை மண்ணுக்குள்ளே கலந்து போனால் விஷமாகும். சுற்றும் பூமி காக்க சுகமாய் வாழ்க்கை பூக்க நாம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்க ஒன்றாய் சேர்ந்திடுவோம். எனது குப்பை எனது பொறுப்பு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மன் கி பாத் நிகழ்ச்சி 10 ஆண்டுகளை நிறைவு செய்து மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்நிகழ்ச்சியின் வெற்றிக்காக தூர்தர்ஷன், பிரசார் பாரதி மற்றும் அகில இந்திய வானொலியில் தொடர்புடைய அனைவருக்கும் பிரதமர் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசு சுமார் 300 பழங்கால கலைப்பொருட்களை இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாசாவும் ஸ்பேஸ் எக்ஸும் இணைந்து க்ரூ 9 மிஷன் மூலம் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய இருவரையும் பூமிக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்னையின் பெயரில் ஒரு மரம் நடுதல் இயக்கம் வலிமையானதொரு இயக்கமாக செயல்படுவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.